ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Jega Milk Kongu Farms. Jega Milk Kongu Farms எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கொடிங்கியம் வல்லக்குண்டாபுரம் வல்லக்குண்டா தெற்கே பாலாதுறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. நான் நமது சப்ஸ்கிரைபர் தென் நிறைய பேர் எங்கிட்ட ஃபோனில் கேட்டுக்கிறாங்க, சகோ நீங்கள் என்ன தவிடுகளை போடுவீங்க, தவிடு வீடியோ ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டா கேட்டாங்க. அதனால ஒரு நம்ம மாட்டுகளுக்கெல்லாம் என்ன தவிடு வைப்போம் அப்படிங்கிறது ஒரு வீடியோவில் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது கரு பார்த்துட்டிங்கன்னா இது கருக்கத்தவிடு, கருக்கத்தவிடுங்க. கருக்கத்தவிடு ரெண்டு ட்ரம்மில் போட்டு வச்சுக்கோங்க. பீர் வேஸ்ட்டு ரெண்டு ட்ரம்லிங்க, அரிசி மாவு ரெண்டு ட்ரம்லிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கருக்கத்தவிடு ரெண்டு ஹெட்லர் ஓடுவோங்க. கருக்கத்தவிடு ஒரு மாட்டுக்கு ரெண்டு ஹெட்லர் ஓடுவோங்க. ஒரு நேரம்ங்க, காலை மாலை ரெண்டு வேளையுமே நாங்கள் தவிடு வைப்போங்க. ரெண்டு இது கருக்கத்தவிடுங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பீர் வேஸ்ட்டுங்க. பீர் வேஸ்ட்டு ஒரு ஹெட்லருங்க. அப்புறம் என்ன தவிடு போடுவோம்னு பார்த்துட்டிங்கன்னா அரிசி மாவுங்க. அரிசி மாவு கரெக்டாக சொல்லணும்னா அறநூறு கிராமுங்க. அதுக்கு மேலே நான் போட மாட்டேங்க. அதுக்கு மேலே போட்டு மாட்டுகளுக்கு சிக்கலாயிரும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா மினரல் மிக்சர் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருப்பேனுங்க. தாது உப்பு கலவை அது ஒரு தீப்டி சைஸுங்க, அது கொஞ்சம் போல் போடுவணுங்க. அடுத்ததுங்க இந்த பத்து நாளாக பார்த்துட்டிங்கன்னா என்னோட மழை வேஞ்சியறதுக்கு மாட்டில் பால் கம்மியாயிடுச்சுங்க. எப்போவுமே நான் மாடுகளை பால் கம்மியாக இருக்க விடவே மாட்டேனுங்க. அதனால பார்த்துட்டிங்கன்னா இந்த தானியங்கள் மக்காணி, உளுந்தங்குருணை, பாசிப்பருப்பு குருணை இதுக்கெல்லாம் மிக்சிங் பண்ணி ஒரு தவிடு ஒன் ப்ளஸ் ஒன்றுன்னு வருதுங்க. அது பார்த்துட்டிங்கன்னா அது ஒரு இவ்வளோ ஓடுவனுங்க. அப்புறம் சாயந்தர நேரம் ஒரு நேரம் மட்டும் மாட்டுகளுக்கு பருத்தி கொட்டை ஓடுவனுங்க. இது வந்துங்க என்னுடைய பண்ணையில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அப்புறம் வியாபார மாடுகளுக்கு நான் வாங்கிட்டு வர மாடுகளுக்கெல்லாமுங்க எஸ்கேஎம்ங்க நல்லமாமல் கற்கத்தவிடு, கேஜி தவிடு, அந்த தவிடுங்க. அப்புறம் பருத்தி கொட்டை அவ்வளோதான் வைப்பணுங்க. அது ஒரு நேரம் தான் பருத்தி கொட்டை வைப்பணுங்க. அதுக்கு மேலே வேறு எந்த தவிடு வைக்க மாட்டேங்க. சேல்ஸ் மாட்டுகளுக்கு வச்சால் எங்கிட்ட கறக்கிற வால் வெளியில் போனால் கறக்காதுங்க. அது ஒரு மைனஸ் ட்ராபேக் ஆயிருங்க. அதனால் என்னுடைய மாடுகளுக்கு தேவையான அளவுக்கு இந்த பீர் வேஸ்ட்டெல்லாம் வைப்பணுங்க. வாங்கிட்டு வர மாட்டுகளுக்கு இந்த தவிடு மட்டும்தான் வைப்பணுங்க. இதுதான் என்னுடைய கணக்குங்க. மேலும் நான் தீ தவிடு தீவனங்கள் இப்படி தான் போடுவேனுங்க. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாடுகள் நல்ல மாடுகள் விற்பனை பதிவுகள் வீடியோ போடுவனுங்க. மாடுகள் பிடிச்சிருந்தால் கூப்பிடுங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணுனாலும் வாகன வசதி செய்து உங்கள் ஊருக்கு பாதுகாப்பான முறையில் மாடுகள் அனுப்பப்படுங்க. நன்றி, வணக்கம்ங்க.